ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி வந்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் மீண்டும் கனமழை தொடர போகுது, என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்படும், எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப்பும் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். மறக்காமல் இப்போயே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அந்த அளிச்சதை உங்களால் பார்த்துருக்க முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சென்னை மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க.
செங்கல்பட்டு
செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் வந்து இன்னைக்கு விடுமுறை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து விழுப்புரம், அப்புறம் வந்து புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர், அரியலூர், அப்புறம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் வந்து இன்றைக்கி விடுமுறை அளிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து ராமநாதபுரம், லாஸ்ட்டாக வந்து புதுச்சேரி. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நான் சொன்னேன் அந்த மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் மோஸ்ட்டாக வந்து பள்ளிகளுக்கு மட்டும்தான் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டி கம்மி. கல்லூரியை பற்றி அவங்க வந்து எதுவுமே சொல்லலை. மோஸ்ட்லி வந்து பள்ளிகளுக்கு மட்டும் வந்து சில மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து லீவ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நான் சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக வந்து மீண்டும் தமிழகத்தில் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்கு. நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னு என்ன சொல்லலாம். அப்கமிங்காக வரப்போகக்கூடிய நாட்களில் வந்து மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து கனமழை தொடரும் சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மாவட்டமே வந்து என்ன லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை தான். ஸோ சென்னையில் வந்து மீண்டும் கனமழை தொடர போது சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் வந்து விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்துக்கு இப்போ தான் ஃப்ளட் வந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அதனால அந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து மீண்டும் கனமழை தொடர போகுதுன்னு வந்து சொல்லலாம். அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கடலூர் கடலூரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குமே விடுமுறை அளிச்சிருந்தாங்க. மீண்டும் வந்து கனமழை தொடர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து பெரம்பலூர், திருச்சி, அப்புறம் வந்து சிவகங்கை மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க.
திருச்சி,
அப்புறம் வந்து ராமநாதபுரம், அப்புறம் வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோவை கோவை மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திருப்பூர், கரூர், திண்டுக்கல் திண்டுக்கல் இன்னைக்கு லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து தேனி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக லாஸ்ட்டாக வந்து அவங்க வந்து என்ன லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மதுரை, விருதுநகர் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்கு. ஆல்ரெடி இன்னைக்கு லீவ் வந்து கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனிவே இன்னைக்கு வந்து விடுமுறை கொடுக்கல மதுரைக்கு, என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து தென்காசி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பேச சொல்லியிருக்காங்க.
லாஸ்ட்டாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும்னு சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக புதுச்சேரி மாவட்டத்துக்கும் வந்து மீண்டும் கனமழை தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துக்கும் அண்ட் புதுச்சேரி மாவட்டத்துக்கும் வந்து இப்போ தான் ஃப்ளட் வந்துச்சு, ரொம்ப வந்து டேமேஜ் ஆச்சு. ஆனால் மீண்டும் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலையும் சரி அண்ட் புதுச்சேரியிலையும் சரி மீண்டும் வந்து கனமழை தொடரப்போகுது சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால மீண்டும் நான் சொன்ன மாவட்டத்துக்கும் வந்து கனமழை தொடர்றதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்லலாம். வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வந்து அதிகபட்சமாக மழைகள் பெஞ்சு அப்படின்னா மீண்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்லலாம்.
இந்த வீடியோ.
வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன்ஸ் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க.